Hi friends, welcome back to Kalavathi Tips. உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு எல்லாருக்கும் கெலாக்ஸ் பிடிக்கணும். ஸோ இனிமேல் கடையில் வாங்காதீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் நம்ம ஹெல்த்தியாக நம்ம கெலாக்ஸை இப்படி வீட்டிலேயே செஞ்சு கொடுத்துடலாம். ஸோ அதுவும் கூடவே நம்ம ஒரு 10 மினிட்ஸில் செய்யக்கூடிய ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டும் அதுவும் ஹெல்த்தியான ரெசிபி. ஸோ ரெண்டுமே நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு நம்ம கெலாக்ஸ் எப்படி செய்யலாம் அப்படின்னு பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கெலாக்ஸை யூஸ் பண்ணக்கூடியது நம்ம கருப்பட்டி தான் எடுத்திருக்கோம். கருப்பட்டி தான் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. இல்லை நீங்கள் வெல்லம் இல்லைனா நாட்டு சக்கரை யூஸ் பண்ணிக்கலாம். ஒயிட் சுகர் மட்டும் அவாய்ட் பண்ணிடுங்க. ஒரு 7 பீஸ் அளவுக்கு கருப்பட்டி ஒரு பாத்திரத்தில் சேர்த்து ஒரு டம்ளர் தண்ணி சேர்த்து அதை மெல்ட் பண்ணிடலாம். அது மெல்ட் ஆகிற டயத்தில் ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. நீங்கள் ஸ்டவ்வில் வைக்கிற மாதிரியான ஒரு பேன் எடுத்துக்கோங்க. நம்ம இன்றைக்கி கடாயில் ஒரு 2 கப் அளவுக்கு ராகி பவுடர் ஆட் பண்ணுறோம். இதோட ஒரு 3/4 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. இருந்தால் சேர்த்துக்கலாம், நீங்கள் சேர்க்காம கூட செய்யலாம். சேர்த்ததுக்கப்புறம் இந்த கப்பால் ஒரு 3/4 கப் அளவுக்கு கொக்கோ பவுடர் ஆட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேர்த்து அந்த கருப்பட்டியும் நல்லா வந்து மெல்ட் ஆக ஆரம்பிச்சிடுச்சு. ஸோ இதோட நம்ம சுவைக்காக அந்த இனிப்பு தெரியறதுக்காக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ ஆட் பண்ணிக்கலாம். ஸோ நம்ம சிறுதானியங்களை எடுத்துக்கிறதே ரொம்ப ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது ஃப்ரெண்ட்ஸ். நம்ம கண்டிப்பாக வீக்லி ஒரு 2 or 1 times ஆச்சும் கண்டிப்பாக இந்த சிறுதானியங்களை வச்சு இந்த மாதிரியான ரெசிபிஸ்லாம் செஞ்சு கொடுக்கணும். ஸோ இப்போ மெல்ட் ஆன கருப்பட்டியை நீங்கள் ஃபில்டர் பண்ணி இதோட சேர்த்துக்கோங்க. இப்போ இதோட 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா நம்ம சேர்த்து அந்த கொக்கோ பவுடர் எல்லாம் நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு பீட்டர் இருந்தால் கூட நீங்கள் ஈஸியாக நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் பார்த்துக்கோங்க அந்த கன்சிஸ்டன்சி எப்படி இருக்குன்னு பார்த்து தேவைன்னா கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு இருக்குது. இன்னும் ஒரு அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா இந்த அளவுக்கு இருக்கணும். ஸோ இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாம். ஸோ கெலாக்ஸ் அப்படின்னா குட்டீஸ்க்கு நிறைய பேருக்கு பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி ஹெல்த்தியாக செஞ்சு கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருக்கும். ஸோ இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சிடலாம். பாத்திரம் ஹீட் ஆனதுக்கப்புறம் ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சுருங்க. ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் மட்டும் கண்டிப்பாக வச்சிடாதீங்க. ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இதுதான் ரொம்பவே முக்கியமான ப்ராசஸ். நீங்கள் கை விட்டுட்டிங்கன்னா வந்து கட்டிகள் பிடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் வந்து கைவிடாமல் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு கலந்து விட்டுக்கிட்டே இருங்க. நல்லா வந்து அது வெந்து வரணும். நல்லா அந்த சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா நம்ம மாவு பிசையணும். அதுக்கேற்ற மாதிரி பாருங்கள், நல்லா வந்து இப்போ மிக்ஸ் ஆகிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா சுருண்டு வந்துடுச்சு. ஸோ இப்போ நம்ம இதை ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு எடுத்துருங்க. இது கொஞ்சம் ஆறுனதுக்கப்புறம் நம்ம கையாலே நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதோடு நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு கீ சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஸோ சூப்பராக இந்த கெலாக்ஸை நம்ம வீட்டிலேயே செஞ்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நீங்கள் கெலாக்ஸ்னால் கடையில் தான் வாங்கணும் அப்படின்னு யோசிக்கவே வேண்டியதில்லை. ஹெல்த்தியாக நம்ம ராகி மாவை வச்சு செஞ்சு கொடுக்கலாம். ராகி மாவு ரொம்பவே ஹெல்த்துக்கு நல்லது. இதை நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சதுக்கப்புறம் ஒரு ஆஃப் அன் ஹவர் நல்லா ஒரு 15 மினிட்ஸோ ஆஃப் அன் ஹவரோ நல்லா ரெஸ்ட்டில் விட்டுடுங்க. இப்போ நீங்கள் ஒரு சின்ன சின்ன உருண்டைகளாக இந்த மாதிரி பால் மாதிரி உருட்டி எடுத்துக்கோங்க. உருண்டதுக்கப்புறம் சென்டரில் இந்த மாதிரி விரலை வச்சு ப்ரெஸ் பண்ணிங்கனாவே போதும் ஃப்ரெண்ட்ஸ், அந்த கெலாக்ஸ் ஷேப்பில் வந்துடும். ஸோ நீங்கள் உங்களுக்கு எந்த டிசைனில் வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் போட்டுக்கலாம். ஸ்கொயராக கூட போட்டுக்கலாம். ரொம்ப மெலிசாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப வந்து தின்னாகவும் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி பார்த்து நீங்கள் போட்டுக்கோங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் சப்பாத்தி மாதிரி தரட்டிட்டு கூட நீங்கள் கட் பண்ணி ஸ்கொயராக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணும், இல்லை உருண்டையாக வேணும்னா கூட நீங்கள் அந்த மாதிரி கூட யூஸ் பண்ணிக்கலாம். நம்ம இன்றைக்கி 3 ஷேப்பில் பண்ணியிருக்கோம். ஸோ எது உங்களுக்கு ஃபேவராக உங்களுக்கு கரெக்டாக வருதோ அதை பார்த்துக்கோங்க. உருண்டைகளாகவும் எடுத்திருக்கோம், கெலாக்ஸ் ஷேப்லேயும் போட்டிருக்கோம். ஸோ இந்த மாதிரி தட்டையாகவும் போட்டிருக்கோம். இதெல்லாம் இப்போது ப்ரிப்பேர் பண்ணதுக்கப்புறம் நம்ம ஒரு இட்லி பாத்திரத்தை ஆல்ரெடி பார்த்திங்கன்னா சுடு தண்ணி வச்சு தண்ணி வச்சு சூடுபடுத்தியிருக்கோம். இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் இதில் ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஸ்டாண்ட் இருந்தால் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம சின்ன தட்டில் அந்த உருண்டைகளாக உருட்டி இருக்கக்கூடியதை ஃபஸ்ட் நம்ம மேலே வச்சிடலாம். அதுக்கு மேலே நம்ம கெலாக்ஸ் கடையில் வாங்கக்கூடிய ஷேப்பில் கிடைக்கக்கூடிய கெலாக்ஸை நம்ம இது மேலே வச்சிடலாம். மேலே வச்சுட்டு ஸ்டவ்வை ஃபுல்லாக வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம கெலாக்ஸ் ரெடி பண்ணதையும் மேலே வச்சுட்டு ஒரு 15 மினிட்ஸ் நல்லா வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. மூடி விட்டுடலாம். 15 மினிட்ஸ் வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிங்கன்னா சூப்பரான கெலாக்ஸ் ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் பாருங்கள், 15 மினிட்ஸ் ஆகிடுச்சு, நல்லா வெந்துருச்சு. ஸோ இதை அப்படியே நம்ம ஸ்டோர் பண்ணக்கூடாது. நல்லா ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது. இதை நீங்கள் இப்போ ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஒரு 1 or 2 days நல்லா நீங்கள் வெயிலில் காய வைக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் ட்ரை பேனில் போட்டு நல்லா கொஞ்சமாக ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ ஏன்னா நம்ம வேக வைக்கிறதுனால அப்படியே ஸ்டோர் பண்ணிங்கன்னா உங்களுக்கு சீக்கிரத்தில் கெட்டு போயிடும். நீங்கள் வெயிலில் காய வச்சோ இல்லை நீங்கள் பேனில் ட்ரை ரோஸ்ட் பண்ணி எடுத்து வச்சிங்கன்னா நம்ம ஒரு 2 மந்த் வரைக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். கண்ணாடி பாட்டில் இல்லை ஒரு ஸ்டீல் பாக்ஸில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. காலையில் குட்டீஸ்ங்க ஸ்கூல் போகும்போதோ இல்லை காலேஜ் போகிற பிள்ளைங்களுக்கோ கொஞ்சமாக நீங்கள் இதை ஒரு கிண்ணத்தில் சேர்த்து பால் சேர்த்து கொடுத்தீங்கன்னா ஒரு ஹெல்த்தியான பிரேக்ஃபாஸ்ட் கண்டிப்பாக நீங்கள் கொடுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ராகி மாவு நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. ராகியில் நம்ம கஞ்சி செஞ்சு கொடுக்கும்போது கூட பிள்ளைங்க வந்து அந்த அளவுக்கு லைக் பண்ணி சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி கெலாக்ஸ்னால் எல்லா குட்டீஸ்க்குமே ரொம்பவே பிடிக்கும். ஸோ அதனால் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக வந்து விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், பார்க்கும்போது எவ்வளோ சூப்பராக இருக்குது. பாலில் கலந்து ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஊற வச்சுட்டு சாப்பிட்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ராகியில் செஞ்சது. கண்டிப்பாக நீங்களும் இந்த கெலாக்ஸை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம ஒரு இன்ஸ்டன்ட்டான ஹெல்த்தியான ஒரு dosai ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். தோசைக்கு மாவு இல்லைன்னா டக்குன்னு ஒரு 5 மினிட்ஸில் உடனே நீங்கள் மாவு கரைச்சி செஞ்சிடலாம். ஒரு 2 கப் அளவுக்கு கடலை மாவும் 1 கப் அளவுக்கு ரவையும் சேர்த்துக்கோங்க. தயிர் 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். அதிகமான புளிப்பாக இல்லாத தயிராக பார்த்து சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் புளிப்பாக இருக்கணும், அதிகமான அளவு புளிப்பு இருக்கக்கூடாது. 2 ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ நம்ம இதில் ஒரு 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த கப்பால் பார்த்திங்கன்னா 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த dosai மாவு பார்த்திங்கன்னா தண்ணியாக தான் இருக்கணும். இந்த அளவுக்கு நல்லா தண்ணியாக வந்து ஒரு பீட்டர் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி இப்போ மூடி விட்டுடலாம். ஸோ நம்ம தோசைக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ்லாம் ரெடி பண்ணுறதுக்குள்ளே அது ஊறட்டும். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் ஹீட் ஆனதும் இதில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து ஆட் பண்ணிக்கோங்க. ஸ்டவ்வை ஃபுல்லாக வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. உளுந்து சேர்த்து ஒன்று கருகி விட்டுடக்கூடாது. லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போ 3 ஸ்பூன் அளவுக்கு உளுந்து சேர்த்ததுக்கப்புறம் இந்த அளவுக்கு நல்லா ரோஸ்ட் ஆகிடுச்சு. ஸோ இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயம் பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. வெங்காயமும் பச்சை மிளகாயும் சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் வந்து ஹை ஃப்ளேமில் வச்சுக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஃபஸ்ட்டு இது கொஞ்சம் வந்து ரோஸ்ட் ஆகட்டும். ஸோ இந்த அளவுக்கு ரோஸ்ட் ஆனதுக்கப்புறம் இதோட நம்ம துருவி வச்சுருந்த கேரட்டையும் சேர்த்துக்கோங்க. ஸோ ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். டேஸ்ட்டும் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இன்ஸ்டண்ட்டாக நீங்கள் செஞ்சு கொடுத்தாலும் டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். பொடியாக கட் பண்ணி வச்சுருந்த கருவேப்பிலை அதுவும் சேர்த்துக்கோங்க. கேரட் சேர்த்து நீங்கள் ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. ஸோ இப்போ இந்த ஆல்ரெடி பார்த்திங்கன்னா நம்ம மாவுக்கு தேவையான உப்பு மாவில் சேர்த்துட்டோம். ஸோ இந்த காய்களுக்கு தேவையான உப்பு மட்டும் லைட்டாக சேர்த்துக்கோங்க. ஸோ ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா சேர்த்து கலந்து விட்டதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். கேரட்லாம் வந்து நீங்கள் ரொம்ப நேரம் வதக்க வேண்டியதில்லை. ஸோ இப்போ இது நல்லா ஆறட்டும். ஆறுற டைமத்தில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த அந்த மாவில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ ஒரு 5 மினிட்ஸ் நல்லா ஊறிடுச்சு. இதோட நம்ம ஒரு ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கோங்க. ஸோ நம்ம இப்போல்லாம் வந்து மாவில் அதிக நாள் ஸ்டோர் பண்ணி வச்சு சாப்பிட்றதும் நம்ம ஹெல்த்துக்கு நல்லதில்லை. அதனால் மாவு ப்ரிப்பேர் பண்ணிங்கன்னா கொஞ்சமாக ப்ரிப்பேர் பண்ணி நடுவில் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கோங்க. நடுவில் இந்த மாதிரியான ஹெல்த்தியான dosai ரெசிபிலாம் செஞ்சு கொடுங்க. இதோட கொஞ்சமாக மல்லி இலைகளையும் சேர்த்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த காய்கறிகளையும் இதோட ஆற வச்சதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஸோ மாவு வந்து தண்ணியாக இருக்கணும் அந்த dosai மாவு. இப்போ நீங்கள் கலந்ததுக்கப்புறம் உங்களுக்கு கெட்டியாக தெரிஞ்சிச்சுன்னா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், மாவு கொஞ்சம் கெட்டியாக இருக்குது. இதோட நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். dosai ஊற்றும் போது உங்களுக்கு dosai பார்த்திங்கன்னா மாவு தண்ணியாக தான் இருக்கணும். அப்போ தான் dosai நல்லா வரும் உங்களுக்கு மொறு மொறுன்னு. ரொம்ப கெட்டியாக இருந்ததுன்னா உங்களுக்கு dosai வந்து ஊற்றும் போதே வந்து கல்லோடு ஒட்டிக்கும். ஸோ இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இப்போ dosai கல் ஹீட்டானது கொஞ்சமாக ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு தோசையை ஊற்றிக்கலாம். ஸோ பார்க்கும்போதே ரொம்பவே சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்பவே ஹெல்த்தியான ரெசிபி தான். கடலை மாவும் நம்ம ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. அதோடு நம்ம காய்கறிகள்லாம் சேர்க்கும் போது இன்னும் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இப்போ இந்த dosai ப்ரிப்பேர் பண்ணி காமிக்கிற பாருங்க, பார்க்கும்போதே ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ குட்டீஸ்க்கெலாம் இந்த மாதிரி ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்தீங்கன்னா ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ பாருங்கள், இப்போ ரெண்டு பக்கமும் ஆயில் சேர்த்து நல்லா திருப்பி போட்டு எடுத்திங்கன்னா ரொம்பவே சூப்பரான dosai ரெடி ஆகிடும் ஃப்ரெண்ட்ஸ். இன்ஸ்டண்ட்டாக ஒரு 10 நிமிஷத்தில் நீங்கள் செஞ்சு கொடுத்துடலாம். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இந்த ஹெல்த்தியான dosai ரெசிபியும் கெலாக்ஸும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலையும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.